சென்னை புதிய ஆவடி சாலையில் உள்ள வேலங்காடு மயானத்தில் தனியார் நிறுவன பங்களிப்புடன் இறந்தவர்களின் உடல்களை பாதுகாக்க 2400 சதுர அடியில் 1 கோடி ரூபாய் செலவில் டீப் ஃப்ரீசர் சேவையை மாநகராட்சி தொடங்கியுள்ளது. டீப் ஃப்ரீசர் அறையில் உடலை வைத்திருக்க ஒரு நாளைக்கு கட்டணமாக 3,500 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அதேபோல் அஸ்தி லாக்கர் சேவையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அஸ்தியை பாதுகாக்க நாள் ஒன்றுக்கு 100 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. நெருக்கடி மிகுந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்கள், வெளிநாடுகளிலிருந்து உறவினர்கள் வரும் வரை உடல்களை பாதுகாத்து வைத்திருக்க சிரமப்படுபவர்கள் இச்சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என சென்னை நகராட்சி அறிவித்துள்ளது.
இப்போ இந்த வசதி பண்ணுறதுக்கான எந்த அடிப்படையில் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுச்சு?
சார், நான் 1978லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த தேவை வந்து எப்போ தேவை அப்போ தான் பண்ணுவாங்க. அப்போ தேவைப்படும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான அவங்களுக்கு கைட்லைன்ஸ் இருக்காது. இப்போ வந்து அது ஜனங்களுக்கு வந்து இப்போ தெரியுது. ஃப்ளாட் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி காலையில் ஒரு 4 o'clock வந்து ஈவினிங் 4 o'clock வந்து ஒருத்தர் யாராவது ஆட்டாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து மறுநாள் காலையில் ஒரு 11 o'clock இல்லை 12 o'clock அவங்களுக்கு ரிமூவ் பண்ணலன்னு ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. ஆனால் அவங்களோட ரொட்டீன் லைஃப் வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு 10 ஃப்ளாட் அலாட் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ஒருத்தர் எல்லாமே ஃப்ரீயாக இருப்பாங்க. இவங்க வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்கும்போது அவங்க வேலைக்கும் போக முடியாது, இவங்க கூட இருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா இவங்க வந்து ஒரு மார்ச்சில் கொண்டு போய் வச்சுருக்கேன். ஏன்னா எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபாரினில் தான் இருக்காங்க. யாரும் வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% பேர் தான் இருக்காங்க. சீனியர் சிட்டிசன் தான் இந்தியாவில் இருக்காங்க நிறைய பேர். அவங்க வந்து சன்னோ டாக்டரோ என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இது பண்ணிங்கன்னு சொல்லிட்டு இப்போது வந்து அது அந்த மாதிரி ஒரு 2-3 டேஸ் வைக்கிறேன்னா ஒன்று கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகணும், ப்ரைவேட் எம்பாமிங் பண்ணணும், அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்குது. எங்ககிட்ட அங்கே கொடுத்துட்டாங்கன்னா வித்தவுட் எம்பாமிங்கில் வித் 30 to 40 days நாங்கள் பண்ணித்தரோம். அதுவும் குறைந்த செலவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் 3000 rupees per day 24 hours. அவங்க எப்படி அவங்க கொடுத்தாங்களோ அதே மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகே, என்னென்ன அடிப்படையில் வந்து உடல்கள் கொண்டு வரப்படுது, என்னென்ன ஃபெசிலிட்டி உங்கள் இதில் இருக்குது?
எந்த அடிப்படையில் வந்து டீகம்போஸ்ட்டு, போஸ்ட்மார்ட்டம் எந்த வகையில் வந்தாலும் சரி, எங்களுக்கு தேவை அவங்களுடைய ஆதார் அட்டையும் ப்ளஸ் வந்து டெத் சர்டிஃபிகேட்டும். அது இல்லாமல் யார் சொன்னாலும் நாங்கள் அலோவ் பண்ணுறதே கிடையாது. மெயின் எங்களுக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட், அது ப்ராப்பரான சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அதுதான் நாங்கள் உள்ள அலோவ் பண்ணுறோம். அது எந்த நிலையில் அவங்க கொடுத்தாலும் அதே நிலையில் நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம். இப்போ சப்போஸ் 50% டீகம்போஸ்ட் இப்போ கடல் அடிச்சிட்டு வராங்க, இல்லை வந்து ஹேங்கிங் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஒரு 10 நாள் 5 நாள் உள்ளே இருந்துட்டாங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவங்கள இது பண்ணி வந்து ஒரு சஸ்பெக்ட் பாடி தோண்டி எடுத்து திருப்பி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒரு நாள் மறுநாள் அடக்கம் பண்ண நினைக்கிறாங்க, யாராவது மரியாதை பண்ண நினைக்கிறாங்கன்னா அதே மாதிரி கொடுத்தாங்கன்னா அவங்க எந்த 50% டீகம்போஸ்ட் 50 டீகம்போஸ்ட் அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகாது. அந்த அளவு எங்ககிட்ட ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். எங்கள் பாக்ஸில் நிறைய பண்ணியிருக்கோம்.
ஒவ்வொரு மதத்துலேயும் சடங்குகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ இந்து மதத்தில் வேறு மாதிரி இருக்கும், இஸ்லாமிய மதத்தில் வேறு மாதிரி இருக்கும். மும்மதத்தை சேர்ந்தவங்களும் இந்த இடத்துல வந்து
எல்லாமே நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டாங்க சார். அதுக்கேற்ற அவங்களுக்கு ரிச்சுவல்ஸ் பண்ணாலும் மேலே எங்களுக்கு இடம் இருக்குது, அவங்களுக்கு எதுவும் அலோவ் பண்ணுறதில்ல. ப்ளஸ் வந்து அந்த அவங்க மும்மதம் சேர்ந்தவங்க பண்ணுறதுக்கு எங்ககிட்ட டீம் இருக்குது. எங்ககிட்ட கொடுக்க வேண்டியது ஜஸ்ட் ஃபார் ஒரு ஃபோன் பண்ணி இந்த இவரை கொஞ்சம் இது பண்ணி விடுங்க, நல்லபடியாக அனுப்பிச்சி விடுறாங்கன்னா அவங்க வந்து இங்கே ரிலாக்ஸாக சப்போஸ் வீட்டில் வைக்க முடியல என்னன்னா இங்கே வந்து ஓய்வு எடுத்துகிட்டு திருப்பி அவங்க பண்ணக்கூடிய அஞ்சலி எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அவங்கள எரிச்சிட்டு எரிக்கிறதோ புதைக்கிறதோ இல்லை வந்து இது பண்ணுறதோ அடக்கம் பண்ணுறதாலும் சரி இது பண்ணிவிட்டு அவங்கள சர்டிஃபிகேட்டும் அஸ்தியும் கொடுத்துருவோம்.
எத்தனை நாள் அதிகபட்சமாக இங்கே பாட்டு உடல் வந்து பாதுகாக்கப்படுது?
சார். அது வந்து லிமிட்டே இல்லைங்க சார். அப் டு 6 month 2 months கூட நாங்கள் வச்சு தரோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு கேரண்டி நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா எல்லாமே -35, -40 வைக்கிறோம். எல்லாம் ஆட்டோமேட்டிக், எல்லாம் மானிட்டரிங். அதனால் வந்து எந்த ஒரு இதுவும் நடக்காது. அந்த அளவுக்கு எல்லாமே இருக்கு. கீழே வந்து ஜென்செட் வச்சுருக்கோம். சப்போஸ் பவர் ஃபீல்ட்னா கூட சரி, புது ஜென்செட் 12,000 12 lakhs rupees cost அது. அந்த இது வச்சுருக்கோம். அதனால் எந்த ஒரு சூழ்நிலை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த அமரர் ஓய்வறை வந்து எதுக்கும் தயாராக இருக்கு.
எனக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்த மாதிரி இந்த வெப்சைட் எனக்கு வந்தது. ஆஸ்திரேலியாவிலேருந்து எங்கள் ஆண்டி இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் பழவந்தாங்கலேருந்து இருக்கிறேன். உடனே 4 மணிக்கு விடிக்காலையில் 4 மணிக்கு கால் பண்ணேன். ஸ்பாட்டில் வந்து எனக்கு வந்து கரெக்டாக எவ்வளோ அமௌண்ட்டு இது அது சொன்னாங்க. நீங்கள் வந்து இல்லை எப்போ எடுக்கணும்னு சொல்லுங்கள், ஸ்பாட்லேயே நாங்கள் எடுத்துகிறோம், ஏரியா வண்டி எது சொல்லுங்கள், அது அட் அ டைம். ஆனால் நான் வந்து காலையில் சொன்னேன், இது மாதிரி ரெட் ஹில்ஸில் தான் இருக்குது. அவங்க சொன்ன 15 மினிட்ஸில் எடுத்துன்னு போய் எடுத்துகிட்டு உடனே எடுத்துன்னு வந்துட்டாங்க. நான் அப்போ இல்லை, என் ரிலேஷன் இருந்தாங்க. வந்துட்டு உடனே பண்ணிட்டு அன்றைக்கி ஒரு 1 ஹவர்லேயே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்ணணுன்னு ஒரு இது இருந்தது, ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணணுன்னு. அந்த ஸ்டோர் பண்ணி சேஃபாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நான் எடுத்துன்னு போயிட்டு நான் பெரியல் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி சர்வீஸ் வந்து நல்லா.